Vijay பார்த்து மற்ற கட்சி ஏன் பயப்படணும்? அவங்களுக்கு அந்த வரக்கூடிய இளைஞர்கள் அங்க யாரெல்லாம் அவரை பார்க்க வராங்களோ, ஜோசப் விஜயை பார்க்க வராங்களோ, அவங்களுக்கு வந்து ஒரு சினிமா நடிகரை பார்க்கறதுக்கு அடிச்சு பிடிச்சி வந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, காவல்துறை கூட இல்லை, காவல்துறை வரவே வேண்டாம், தேவையே இல்லைன்னு நாம கோர்ட்லேயே சொன்னோம். RSS வலியுறுத்துவது இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அதனுடைய பெருமைகளை வலியுறுத்தும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Vijay பார்த்து மற்ற கட்சிகள் வந்து பயப்படுறாங்களா?
Vijay பார்த்து மற்ற கட்சி ஏன் பயப்படணும்? உண்மையில தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் பயப்படுறதுக்கான காரணம் கூட இருக்கலாம். ஏன்னா இப்போதான் கடந்த சனிக்கிழமை ஒரு 41 பேர் அவருடைய கூட்டத்தில் போய் இறந்து போயிருக்காங்க. அதே மாதிரி மீண்டும் ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு ஒருவேளை இவர் வந்தா திரும்ப அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருமோன்னு பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது சாதாரணமாக கட்சிகள் இல்லை, சாதாரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பயமும் அதுதானே. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை, ஒரு சினிமா நடிகரை, ஜோசப் விஜயை பார்க்கறதுக்கு சாதாரண மக்கள் வராங்க, ஒரு நடிகராக பார்க்குறாங்க. அதனால இளைஞர்கள் குழந்தை குட்டின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்குது. அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அங்கே திறமையான ஆட்கள் இல்லை. ஆகையினால இந்த சம்பவங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுனால இவர் வந்தா நடந்துருமோன்ற பயமானது எல்லாருடைய மனசுல இருக்கு. அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
முருகர் மாநாடு நீங்க உங்க இதுல நடத்துனாங்க, அதே மாதிரி விஜயும் அவங்க மாநாடு நடத்துனாங்க. உங்க கூட்டத்துக்கு உங்களுக்கும் அதிகம் கூட்டம் வந்தது, அவங்களுக்கும் கூட்டம் வந்தது. உங்களதுல வந்து நல்லா சக்சஸ் ஆனது, அவங்கள நிறைய ஃபெயிலியர் இருக்கு. இது ரெண்டுத்தையும் எப்படி நீங்க கம்பேர் பண்றீங்க அது சொல்லுங்க.
நாங்கள் கடந்த ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் வைத்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறோம். அந்த மாநாடு நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக கட்டுப்பாட்டோடு நடக்கணும்னு வேலை செஞ்சது 4000 வாலண்டியர்ஸ். 4000 பேர் எதையும் எதிர்பார்க்காம 3 நாள் 4 நாள் அங்கேயே தங்கி முறையான பயிற்சி எடுத்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி நடத்தணுன்றத RSS மூலமாக பயிற்சி எடுத்தவர்கள் அந்த வந்திருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைச்சு அமைதியாக நிகழ்ச்சியை நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணாங்க. அதே மாதிரி வரக்கூடிய மக்கள் அவங்க எப்படிப்பட்ட சாதாரண மக்கள் கூட வந்தாங்க. அதாவது சாதாரண மக்கள்னா இங்க வந்த இளைஞர்கள் மாதிரி அங்கேயும் வந்தாங்க, இளம் பெண்கள் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் அந்த இடத்துல நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதே மாதிரி வாகன பார்க்கிங், எந்த இடத்துல வாகனங்களை நிறுத்த போறோம் எல்லாம் திட்டமிட்டு இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இன்னும் சொல்லணும்னு சொன்னா எங்களோட காவல்துறை அதிகாரிகள் யாரெல்லாம் உதவியா கூட இருந்தாங்களோ அவங்கெல்லாம் எங்களுடைய திட்டங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவு, ஓ இந்த அளவுக்கு திட்டம் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய வேலை முறையானது இருந்தது. ஆகையினால அந்த மாதிரி ஒரு திட்டமிடல்ங்கிறது இந்த விஜயனுடைய நிகழ்ச்சியில அதெல்லாம் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அவங்களுக்கு அந்த வரக்கூடிய இளைஞர்கள் அங்க யாரெல்லாம் அவரை பார்க்க வராங்களோ, ஜோசப் விஜயை பார்க்க வராங்களோ, அவங்களுக்கு வந்து ஒரு சினிமா நடிகரை பார்க்கறதுக்கு அடிச்சு பிடிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இது ஆன்மீக நிகழ்ச்சி, அது அரசியல் நிகழ்ச்சி. இது மக்கள் மத்தியில தேசியத்தையும் தெய்வீகத்தையும் முன்னிறுத்தக்கூடிய நிகழ்ச்சி. அது வெறும் அரசியலுக்காக ஒரு சினிமா நடிகன் பிரச்சாரம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தது. அதனால இது ஒரு லட்சியத்திற்காக வந்த கூட்டம், அது வந்து ஒரு சினிமா நடிகனை ஜோசப் விஜயை பார்க்கறதுக்காக வந்த கூட்டம். ஆகையினால இந்த கூட்டம் கடவுளை ஏற்றுக்கொண்ட கூட்டம். கடவுள் நாம சொல்லி அவங்கள அமைதிப்படுத்தி எப்படி ஒழுங்குபடுத்தணுமோ அதையெல்லாம் கேட்டு நடந்த கூட்டம். அந்த ஜோசப் விஜய்க்கு வந்த கூட்டம் அப்படியே நேர் எதிரானது. அதை கூட முறையா அவங்க வந்து திட்டமிட்டு இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காம இருக்கிறதுக்கான முயற்சி செய்திருக்கலாம். அவங்களுக்கு இதற்கான தயாரிப்பு இல்லை, முன் தயாரிப்பு இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அனுபவம் இல்லாத காரணத்தினால, தலைவர்களுக்கு அனுபவம் இல்லாத காரணத்தினால ஜோசப் விஜய் நடத்தின கூட்டத்துல இந்த மாதிரி அசம்பாவிதம் சம்பவங்கள் நடந்திருக்கு. நம்முடைய கூட்டத்துல பலர் கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் அன்னைக்கு ஒரு நாள் 22ஆம் தேதி மட்டுமே 8 லட்சம் பேர், 8 லட்சம் பேர் வந்தா கூட அந்த இடத்துல எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் இல்லாம, இன்னொரு பாயிண்ட் என்னன்னா காவல்துறை கூட இல்லை, காவல்துறை வரவே வேண்டாம், தேவையே இல்லைன்னு நாம கோர்ட்லயே சொன்னோம். காவல்துறையினுடைய உதவியே தேவையில்லை, நாங்களே பார்த்துக்கிறோம், உள்ள வந்து காவல்துறை வெளியே இருந்தா போதும், அந்த கேம்பஸ் எந்த இடத்துல மைதானத்துக்குள்ள காவல்துறை வரவே தேவையில்லை, நாங்களே மேனேஜ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தியது நாங்க. அதுல 4000 வாலண்டியர்ஸ் அவருக்கு இதுக்காக வேலை செஞ்சாங்க. ஆகையினால இதெல்லாம் ஒரு பெரிய திட்டமிடலோடு இந்த நிகழ்ச்சி நடந்தது. ஆகையினால ஒரே ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வெற்றிகரமாக அந்த நிகழ்வு நடந்தது. இதை கூட அந்த இடத்துல கூட இந்த மாதிரி சில அசம்பாவிதங்கள் நடந்துராதோ அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்காக ஒரு சிலர்லாம் கூட, சில காவல்துறையை சார்ந்தவர்கள்லாம் கூட அதுக்கான முயற்சியை பண்ணாங்க. அதையெல்லாம் முறியடித்து நாம் அந்த இடத்துல வெற்றிகரமாக அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். ஆனா இந்த இடத்துல இந்த யாரோ ஒரு சில பேரோட தூண்டுதல் காரணமா இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால, இவர்களுடைய திட்டமிடல் சரியான திட்டமிடல் இல்லாத காரணத்தினாலே, இப்படி பல காரணங்களால இங்க மிகப்பெரிய மனித உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அது நிச்சயமாக ஏற்க இயலாது, அது கூடாதுங்கிறதா நம்முடைய நிலைப்பாடு.
அதே மாதிரி கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு வந்து 8 லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொல்றீங்க. எப்படி சொல்றீங்க 8 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு?
அதாவது மாநாட்டுக்கு உள்ள, அந்த மாநாட்டு திடலுக்குள்ள வரும்பொழுது Metal Detector மூலமாக சோதனை செய்யப்பட்டு உள்ள வராங்க. அப்படி உள்ள வரும்பொழுது ஒவ்வொருத்தர் எத்தனை பேர் உள்ள வராங்களோ அதிலே கவுண்ட் ஆகும். அதுல அப்படி உள்ள வரக்கூடியவர்கள் இத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லி அதை பார்த்து நம்மளால கரெக்டா சொல்ல முடியும். அதே மாதிரி வெளியே போறவங்களுக்கு அதே வழியா திரும்ப அவங்க அதே வழியில வெளியே போனா அதுவும் கவுண்ட் ஆகுமா? இல்லை, இது வெளியே போறவங்களுக்கான தனி வழி. உள்ள வருவதற்கான வழியில மட்டும் எத்தனை பேர் உள்ள வந்தாங்க அதுதான் கவுண்ட், அதுதான் அந்த மாநாட்டுக்கு எத்தனை பேர் வந்தார்கள் என்பதற்கான சான்று. அதனாலதான் நாம எத்தனை பேர் சரியா 8 லட்சங்கிறது ஒரு தோராயமா சொல்றது, 4,58,347 பேர் மைதானத்திற்குள்ள வந்தாங்க, அதை சொல்ல முடியும். மைதானத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய மைதானத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சின்ன மைதானம், அந்த மைதானத்துல 1.5 லட்சம் பேர் கிட்ட அங்க இருந்தாங்க. உள்ள வரவே முடியாம தாமதமா வந்த காரணத்தினால இல்ல வாகன நெரிசல் காரணமாக சாலைகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 லட்சம் பேர் ரோட்ல இருந்தாங்க. 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு இதெல்லாம் நின்று போயிருக்கு. அதே மாதிரி அந்த மதுரைக்கு வரக்கூடிய எல்லா அணுகு சாலை, எல்லா சாலைகளிலும் டோல் இருக்கு. அந்த டோல்ல நம்ம ஆட்கள் அங்க இருந்தாங்க. உள்ள வரும்பொழுதே எத்தனை வாகனங்கள் வருது, அந்த வாகனத்துல எத்தனை பேர் வராங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அந்த எண்ணிக்கையை நோட் பண்ணிட்டு உடனடியாக அவங்களுக்கு தேவையான தண்ணீர் பாட்டில் அதே இடத்துல டோல்லையே கொடுக்கப்பட்டது உள்ள வரும்பொழுதே. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் அங்கேயும் கூட சில பேர் கொடுத்தாங்க. அதையெல்லாம் அந்த 50 பேர் பஸ்ல வந்திருக்காங்கன்னா இந்தாங்க 50 பேருக்கான தண்ணீர் பாட்டில், 50 பேருக்கு தேவையான ஏதாவது உணவு ஸ்நாக்ஸ், இதை ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்க உள்ள போகலாம்னு சொல்லி அங்கேயே பிரிச்சதுனால அந்த எண்ணிக்கையும் இங்க வெளியே இருக்க உள்ள வந்தவங்களுடைய மாநாட்டுக்குள்ள வந்தவங்களுடைய எண்ணிக்கையும் இது எல்லாத்தையும் டேலி பண்ணி தான் நாம ஒட்டுமொத்தமாக 8 லட்சம் பேர் அப்படின்னு நாம சொல்றோம். இதெல்லாம் நீங்க வந்து நாம வந்து ஏதோ கணக்கே இல்லாம நீதிமன்றத்துல ஜோசப் விஜயினுடைய கட்சியை சார்ந்தவங்க போடுறாங்கல்ல, 10,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், ஆனா வந்தது 25,000 பேர், 17,000 பேர் அப்படியெல்லாம் சொல்லி, அந்த மாதிரி எதுவும் இல்லாம நாம எங்க சென்னையில இருந்தா தமிழ்நாட்டினுடைய எல்லா இடங்கள்ல இருந்து எத்தனை பேர் கிளம்பியிருக்காங்க, எத்தனை வாகனங்கள் வந்திருக்கு, அத்தனையும் நம்ம கிட்ட டீட்டெயில் பக்காவா வச்சிருந்தோம். அந்த வாகனங்கள் எங்க நிறுத்த போறாங்க, பஸ் எங்க நிறுத்தணும், இது வேன் எங்க நிறுத்தணும், கார் எங்க நிறுத்தணும், இது எல்லாத்துக்கும் திட்டமிடல் நம்ம கிட்ட இருந்தது. அதற்கான பார்க்கிங்க்கு வாலண்டியர்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அவங்களுக்கு எங்க எதை நிறுத்தணுங்கிறதுக்கான வழிகாட்டுறது எல்லாத்துக்குமான திட்டமிடல் இருந்ததுனால அந்த மாநாடு வெற்றிகரமாக நடந்தது.
சார் ஓகே சார், ரொம்ப நன்றி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா RSS உருவாகி 100 வருடங்கள் ஆகிறது. இதே சமகாலத்தில் உருவான 2 கட்சி இருக்கு. ஒன்று இப்போ வந்து கம்யூனிஸ்ட், இன்னொன்று வந்து கட்சி இப்போ இல்லவே இல்லை. ஆனால் கம்யூனிஸ்டும் இப்போ வந்து ஒரு இடத்துல 1-2 இடத்துல தான் இருக்கு. அதாவது ஒரே நேரத்தில் உருவானா RSS மட்டும் இவ்வளவு பெரிய அளவுக்கு வந்துடுறதுக்கான காரணம் என்ன? மற்ற 2 கட்சி வந்து இருந்த இடம் தெரியாம போறதுக்கான காரணம் என்ன? இதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
அடிப்படையில RSS வலியுறுத்துவது இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அதனுடைய பெருமைகளை வலியுறுத்து. நீங்க சொல்லக்கூடிய இந்த கம்யூனிசம் வெளிநாடுகளுடைய தத்துவம், வெளிநாட்டு தத்துவம் இந்திய நாட்டுக்குள்ள இறக்குமதி பண்ணாங்க. அதே மாதிரி நீங்க நீதி கட்சி சொன்னீங்க. இந்த நீதி கட்சி கடவுளை ஏற்காதவன், இந்த ஏற்றத்தாழ்வுகளை பிரிட்டிஷ்காரன் முன்னிறுத்திய ஏற்றத்தாழ்வுகளை மையமா வைத்து இயக்கம் நடத்தியவங்க, கட்சி நடத்தியவங்க. அதனால காலப்போக்குல இவர்கள் ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்க. நம்முடைய நாட்டினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், இந்த நாட்டினுடைய பண்பாடு, இந்த நம்ம நாட்டினுடைய முன்னோர்களுடைய பெருமைகள், நம்ம மன்னர்களுடைய பெருமைகள், இதையெல்லாம் வலியுறுத்தக்கூடிய, தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய தேசியம், தெய்வீகம், இதை வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய RSS தொடர்ந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம வேலை செய்யக்கூடிய இளைஞர்களை தெய்வ பக்தி, தேசபக்தி, ஒழுக்கம் உள்ள, தனி மனித ஒழுக்கம் உள்ள மனிதர்களை உருவாக்கக்கூடிய இயக்கமாக RSS இருக்கிற காரணத்தினால எல்லோரும் நாடு முழுக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய இயக்கமாக மாறியது. ரெண்டாவது, RSS தன்னை என்னைக்குமே முன்னிலைப்படுத்திக்கிறது. அரசியல்ல போட்டி இல்லை, அரசியல்ல போட்டியிடுவதில்லை. நான் முன்னாடி வரணும், நான் தலைவராகணும்னு என்னைக்கும் RSS சார்ந்தவர்கள் போட்டியில வந்தது கிடையாது. RSS வந்து அதுல இருக்கக்கூடியவங்க நாளைக்கு நான் பெரிய பவர்ல வரணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு எதுவும் தேவையில்லை, ஆனால் இந்த நாடு வெல்ல வேண்டும், இந்த நாடு உலகின் குருவாக மாற வேண்டும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு RSS காரனுடைய லட்சியமாக இருந்தது. அந்த லட்சியத்தை தான் இளைஞர்கள் மத்தியில உருவாக்கக்கூடிய, உண்டாக்கக்கூடிய, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இயக்கமாக RSS இருக்கு. அதனால தான் இது நூற்றாண்டுகளை கடந்து இன்றும் RSS, இன்னும் பல நூற்றாண்டுகளை கடந்து RSS இருக்கும். RSS போன்ற நீங்க சொன்ன மாதிரி பல கம்யூனிச இயக்கங்கள், இந்த நீதி கட்சி இதெல்லாம் இருந்தா கூட அவர்கள் கம்யூனிசம் பல கட்சிகளாக பல துண்டுகளாக உடைஞ்சு போச்சு. RSS அன்று 1925 என்ன பெயர்ல உருவாக்கப்பட்டதோ அதே பேர்ல இன்னைக்கும் 100 ஆண்டுகள் கடந்தும் RSS RSS ஆகவே இருந்து கொண்டிருக்கிறது. RSS A, RSS B, RSS C அப்படின்லாம் இல்லை. எப்படி கம்யூனிஸ்ட்ல கம்யூனிஸ்ட் CPI M, CPI I அந்த மாதிரி ML அப்படியெல்லாம் சொல்லி நிறைய பிரிவுகள் வந்ததோ, உடைந்து போய் கருத்து வேறுபாட்டின் காரணமாக உடைந்து போனதோ, அந்த மாதிரி RSS இயக்கத்துல எந்த உடைதலும் இல்லை. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அது கருத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், வேறுபாடுகள் மீண்டும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறது. ஆகையினால இதுல வந்து அதனால தான் இந்த RSS இயக்கமானது இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடர்ந்து RSS இயக்கம் மக்கள் மத்தியில தொடர்ந்து வேலை செய்யும், வெற்றி பெறும்.
சார், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா RSS வளர்றதுக்கான காரணம் வந்து பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் நடக்கிற நிகழ்வை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல. லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து என்னமோ கல்ச்சர்ஸையும் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒன்றும் தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்முடைய நோக்கம் நமக்கு வந்து முன்னாடி எல்லாம் நீங்க நம்முடைய பாடத்திட்டம், குடும்ப முறை, இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தின் அடிப்படையில பல விஷயங்கள் மாற்றம் ஏற்பட்டது. அதாவது முன்னாடியெல்லாம் கூட்டு குடும்பம் இருந்தது, கூட்டு குடும்பம் இல்லாம போச்சு. காரணம், இப்ப நியூக்ளியர் ஃபேமிலியா மாறத்துக்கு காரணம் வேலை தேடி வெளியூர்ல போறது. ஒரே கிராமத்துல எல்லாரும் சொந்தக்காரங்களா இருந்த ஊர் போய் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருக்காங்க. அந்த மாதிரி நிலை மாறினதுனால அங்க கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யாருக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, யாரோ மூணு முகம் தெரியாதவன். ஆகையினால அவன் எதிர்க்க மூணு கிராமத்துல போய் ஒருத்தன் பீடி பிடிக்கிறதோ சிகரெட் பிடிக்கிறதோ குடிக்கிறதோ இதெல்லாம் ஊருக்கு நடுவில் நடக்காது. எங்கேயோ ஒரு காட்டுல வயக்காட்டுல அந்த பக்கம் தள்ளி வச்சு திருட்டுத்தனமா பண்ணுவான். இன்னைக்கு அரசாங்கமே அதெல்லாம் ஊருக்கு நடுவுல கடையை ஆரம்பிச்சு குடிங்கடா குடிங்கடான்னு சொல்லி குடிக்க வச்சதுனால நம்ம ஆளுங்க படிக்கிறத விட்டுட்டு அப்பா எல்லாம் படி படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பா படின்னு சொன்னா கேட்காம நம்முடைய ஆட்சியாளர்கள் குடின்னு சொன்னதை கேட்டு குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கெட்டது ரொம்ப சுலபமா வந்துடும். அதனால இந்த மாதிரி நம்முடைய ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய மோசமான விளைவுகள், அவர்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் கூட ஒரு காரணமாக அமைகிறது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர், மேற்கத்திய கலாச்சாரம். அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை இந்த கிறிஸ்தவ மதமாற்றம் மூலமாக இந்தியாவுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ந்து 250 ஆண்டுகள் 300 ஆண்டுகளாக தொடர்ந்து இதற்கான முயற்சியை கிறிஸ்தவ மிஷினரிகள் ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருக்காங்க. பாருங்க, நீங்க வந்து உங்களுடைய அப்பாவுக்கு திதி கொடுக்கறது, அப்பா இறந்து போயிட்டார் திதி கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அறிவியல் ரீதியா இல்லை, இதெல்லாம் ஏமாற்று வேலை. இந்துக்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், இவங்களுடைய பூஜை இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை. இப்படியெல்லாம் சொல்லி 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 படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில இதெல்லாம் தப்போ அப்படிங்கிற மாதிரி அவர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து அவங்களுடைய கலாச்சார பெருமையெல்லாம் இல்லாமல் செய்வதற்கான கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் மூலமாக இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு, இன்னொரு பக்கம் இது எல்லாமே இல்லாம முன்னாடியெல்லாம் நீதி நூல்கள்லாம் இருக்கும். நம்முடைய படிப்பு படிக்கிற சமயத்துல நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லி நான் இன் டீடைல்னு சொல்லி, ஆனா இப்ப அதெல்லாம் கிடையாது. நீதி நூலை பத்தி கவலையப்படுறதில்ல. ஏன் கவலைப்படுறதில்ல? நீதி நூல்கள் அவங்களுடைய ஒழுக்கத்தை வளர்க்கக்கூடியதா இருக்கு, ஆன்மீகம் அவருடைய ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா அதை அவங்களுடைய அந்த படிப்புல இருந்து தள்ளி வச்சுட்டு படிப்பு தான் முக்கியம், ஏதோ புத்தகத்துல இருக்கிறத மனப்பாடம் பண்ணி எழுதுறது தான் முக்கியம், மார்க்கு தான் முக்கியம்னு மாறின காரணத்தினால, பணம் தான் முக்கியங்கிறதுனால இன்னைக்கு இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கோம். ஆனா இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பது நம்முடைய வேலை. இந்த வருங்கால சந்ததிக்கு இதை புரிந்து வைப்பதுங்கிறது அவசியம். ஆகையினால இதை இந்த RSS தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. ஆகையினால மக்கள் மத்தியில, பெரியவர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில இல்ல இல்ல நாம எதையோ ஒண்ணு நம்பிட்டு ஓடிட்டு இருந்தோம், உண்மை இதுதான், நாம் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்க இருந்தோம், ஆனா உண்மை இதுதான். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பல இளைஞர்கள் புரிந்து கொண்டு நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம் தான் உலக நாட்டிலேயே மிகப்பெரிய சிறந்த கலாச்சாரம்னு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தொடரும். இந்த மாதிரி புரிஞ்சக்கூடிய இளைஞர்கள் வருங்காலத்துல நிச்சயமா அதிகமான எண்ணிக்கையில வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு காலத்துல மீண்டும் நம்முடைய முன்னோர்கள் இருந்த முன்னோர்கள் காலத்துல உருவாக்கி வைத்த இந்த சமூக நீதி, இந்த சட்டம் ஒழுங்கு, இதெல்லாம் தான் வந்து ஒரு நமக்கான ஒரு பெரிய பாதுகாப்பாக அமையுங்கிறத நம்முடைய வருங்கால சமுதாயம் நிச்சயம் தெரிந்து கொள்ளும். அதுதான் RSS உடைய வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமாகவும் இருக்கிறது.
நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க, வணக்கம்.